இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
முதலமைச்சர் அவர்கள் வீடியோ போட்டு சொல்றார், என்னை எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு பாப்பா அப்பா அப்பான்னு கதறதா தான் நான் பாக்குறேனோ தவிர, எந்த குழந்தையும் ஆசையாக அப்பா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி நான் பாக்குறேன். அப்படித்தான் நான் அதனால முதலமைச்சர் அவர்கள் இரும்பு கரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குங்கிறார். என்ன கரம் இருக்குன்னு பார்ப்போம். இரும்பு கரத்தை கொண்டு அடக்க வேண்டும். நாங்க சொல்றோம், ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதினாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாட்டுல அதிகமாயிடுச்சுன்னு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதுறாரு. ஆனா முதலமைச்சர் அதிகமாகவில்லைன்னு சொல்றார். அப்ப ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சொல்றது பொய்யா? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது பொய்யா? ரொம்ப ரொம்ப கஷ்டமா போச்சு தலைவா, ரொம்ப கஷ்டமா போச்சு, ரொம்ப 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 கஷ்டமா போச்சு அண்ணே.
தினசரி ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறுகிறது. தொடர்ந்து
இது எந்த அளவுக்கு நானு 17 வயசு பொண்ணு, 6-7 பசங்க, காலேஜ் பசங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு ரிப்பீட்டடா, இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்துல முதல் முறையாக நம்ம கேட்க, இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கிறாங்க, அந்த அம்மாவை கீழே தள்ளி ஒருத்தர் மேலே உட்கார்ந்து பாருங்க என்ன அநியாயம் பண்றான் பாருங்க. முதலமைச்சர் அவர்கள் வீடியோ போட்டு சொல்றார், என்னை எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு பாப்பா அப்பா அப்பான்னு கதறதா தான் நான் பாக்குறேனோ தவிர, எந்த குழந்தையும் ஆசையாக அப்பா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி நான் பாக்குறேன். அப்படித்தான் நான் அதனால முதலமைச்சர் அவர்கள் இரும்பு கரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குங்கிறார். என்ன கரம் இருக்குன்னு பார்ப்போம். இரும்பு கரத்தை கொண்டு அடக்க வேண்டும். நாங்க சொல்றோம், ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதினாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாட்டுல அதிகமாயிடுச்சுன்னு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதுறாரு. ஆனா முதலமைச்சர் அதிகமாகவில்லைன்னு சொல்றார். அப்ப ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சொல்றது பொய்யா? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது பொய்யா? ரொம்ப ரொம்ப கஷ்டமா போச்சு தலைவா, ரொம்ப கஷ்டமா போச்சு, ரொம்ப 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 கஷ்டமா போச்சு அண்ணே.
தினசரி ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறுகிறது. தொடர்ந்து.
இது எந்த அளவுக்கு நானு 17 வயசு பொண்ணு, 6-7 பசங்க, காலேஜ் பசங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு ரிப்பீட்டடா, இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்துல முதல் முறையாக நம்ம கேட்க, இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கிறாங்க, அந்த அம்மாவை கீழே தள்ளி ஒருத்தர் மேலே உட்கார்ந்து பாருங்க என்ன அநியாயம் பண்றான் பாருங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.